தண்டனை வந்து கண் கம்பல்சரியாக அரபு நாட்டில் வந்து யாராக இருந்தாலும் தவறு நிரூபிக்கப்பட்டால் தண்டனை வந்து உண்டு. கழுத்தை வெட்டுற தண்டனை உண்டு, விரலை வெட்டுற தண்டனை உண்டு. கழுத்தை வெட்டுற பொது வெளியில் தான் வச்சு பண்ணுவாங்க.
அது பொது வெளியில் வச்சு பண்ணுவாங்களா?
ரகசியமாக எந்த தண்டனையும் இப்போ கொடுக்கறது இல்லை. தலையை வெட்ட தண்டனை எதுக்கு அப்படின்னா, முக்கியமான ஒரு மூணு நாலு ஐட்டங்களுக்கு மட்டும். பெண்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வல்லுறவு செஞ்சு கொலை பண்ணிட்டா தலைவெட்டு உண்டு. போதைப் பொருள் கடத்தி பிடிபட்டா தலைவெட்டு உண்டு. ஓரின சேர்க்கை இருக்குல்ல, அது வந்து பண்ணி பிடிபட்டா உண்டு. கூட இருக்குன்னு சொன்னாங்க வந்து இந்த மாதிரி தலையை வெட்ட போகிறாங்க நாங்கள். அப்போ ஆர்வம்.
பள்ளி வாசல்லையா?
பள்ளிவாசலில் பள்ளிவாசல் மு ப்ரேயர் முடிச்சுட்டு பள்ளிவாசலுக்கு வெளியில் வாசிக்கிறாங்க. இவன் வந்து என்னென்ன தவறுகள் பண்ணால் ஓகே, இது வந்து என்ன நட இது என்ன மாதிரி இருந்து, இது எப்படி நிரூபித்தோம். ரொம்ப முக்கியமாக அரசுக்கு எதிராக கலவரம்னா புரட்சி பண்ணால் கண்டிப்பாக தலைவெட்டு உண்டு.
ஓகே, அதை நேரடியாக பார்த்துருக்கீங்க.
நிறைய பார்த்தது. இங்கே வந்து தண்டனை கம்பல்சரி. அந்த காலத்திலிருந்து நம்ம வந்து நாகரிகமான மக்கள் அரப்ஸ் வந்து காட்டாங்க. அந்த தண்டனை வந்து அங்கே இருக் அங்கே இருக்க அந்த கொடுக்க போய் தான் அந்த நாடு இந்த அளவாவது நல்லா வந்திருக்கு. ஒரு மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பொண்ணே கிடைக்காம இருந்தால் முன் முன்மேலே மனுஷன் மனசு இருக்குல்ல, மதம் பிடிச்சிரும். ஒரு அழகான பொண்ணை பார்க்குறான், அது சரி ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம ரேப் பண்ணி நம்ம ஆசையை தீர்த்துக்கிறோம் போகிறான். அந்த வெறியில் வந்து அவனுக்கு பின்னாடி என்ன நடக்கும், என்ன நிகழும், என்ன மாதிரி அதெல்லாம் தண்டனை இதெல்லாம் தெரியாது. தேவைப்படுற அளவுக்கு வந்து வகை வகையான பெண்கள் கிடைக்கிறாங்க. அவன் ஏன் வந்து வேறு பெண்களை ஓடி போய் காசு இப்போ இழுத்து பிடிச்சி ரேப் பண்ணணும்?
ம் ம்
துபாய் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ், இது வந்து பிஸ்னஸ் கண்ட்ரி, அதனால் இது எல்லாமே நடக்கும், இயல்பாகவே நடக்கும், அதுவாக நடந்துட்டு போகுது. கள்ளச்சாராயம் எக்கச்சக்கமாக இருந்துச்சு துபாயில்.
ஓகே.
தயாரித்தது யார், எந்தெந்த கண்ட்ரிக்காரன் தயாரிச்சான்னா தாய்லாந்துக்காரன் நிறையா தயாரித்தாங்க இங்கே. அப்புறம் தாய்லாந்துக்கு விசா வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. இவங்க வந்து பிலிப்பைன்ஸ் தயாரித்தாங்க, மலையாளி நிறையா தயாரித்தாங்க, தமிழ்நாட்டுக்காரன் நிறையா வாங்கி குடித்தாங்க.
ம்
தனிமையில் வந்து யோசிச்சு யோசிச்சு சாவான்ல, அது வந்து இதை விட மிகப்பெரிய தண்டனை. அது முகத்தில் போட்டு கழுத்து பிடிச்சி இறுக்கி அப்படி தூக்குனா நமக்கு வந்து இங்கே உடஞ்சா என்ன ஆகும், எதாகும்?
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் மற்றும் உலகச் செய்தி பகுப்பாய்வாளர் திரு ghazali அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம் சரவணன், நலம், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க சார்? மிக்க மகிழ்ச்சி, நானும் நலம்.
ஓகே,
அரபு நாடுகள்னாலே அங்கே பாலியல் குற்றங்களுக்கு எந்த குற்றமாக இருந்தாலும் தண்டனைகள் கடுமையாக இருக்கும் அப்படின்றத நம்ம காலங்காலமாக நான் சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டது. இப்போ அண்மையில் இங்கே பொள்ளாச்சி சம்பவத்துக்கு ஒரு குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை இரண்டு ஆயுள், நான்கு ஆயுள்னு சொல்லி ஐந்து ஆயுள்லாம் கொடுத்துருக்காங்க.
ஐந்தாயிரம் வரைக்கும். ம்
பொதுவாக அரபு நாட்டில் நீங்கள் நேரடியாக பார்த்துருப்பீங்க, எப்படி சார் இந்த மாதிரி பாலியல் குற்றங்களுக்கு மற்ற குற்றங்களுக்கு தண்டனை எப்படி இருக்கும்? நடு ரோட்லேயே கிரேனை வச்சு தூக்கு போடுறது அப்படின்ற மாதிரி ஒரு சில வீடியோக்கள் பார்த்துருக்கோம், திரைப்படத்துலையும் பார்த்துருக்கோம். உண்மையிலேயே அப்படி நடக்குமா? எப்படி இருக்கும்?
ஓகே. அரபு நாட்டில் வந்து நீங்கள் ரெண்டு விதமாக பிரிச்சுக்க முடியும். தண்டனை வந்து கண் கம்பல்சரியாக அரபு நாட்டில் வந்து யாராக இருந்தாலும் தவறு நிரூபிக்கப்பட்டால் தண்டனை வந்து உண்டு.
ம்
கிரேனில் தூக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அதீதம், அப்படி இல்லை இல்லை இல்லை.
ஓகே.
ஆனால் கழுத்தை வெட்டுற தண்டனை உண்டு.
ம்
விரலை வெட்டுற தண்டனை உண்டு.
ஓகே.
ஓகே, கழுத்தை வெட்டு பொது வெளியில் தான் வச்சு பண்ணுவாங்க.
அது பொது வெளியில் வச்சு பண்ணுவாங்களா?
ரகசியமாக எந்த தண்டனையும் இப்போ கொடுக்கறது இல்லை.
ம்.
ஜெயிலில் போடுறது, ஜெயிலுக்குள்ளே இருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, அதனால் அது அது வேறு விஷயம்.
ம் ம்.
ஆனால் இப்போ வந்து தண்டனை ஏன் பொது வெளியில் கொடுக்குறாங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக ரகசியமாக தண்டனை கொடுத்தாங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து பாலியல் குற்றம், ஒரு பொண்ணை வந்து தூக்கிட்டு போய் ரேப் பண்ணி கொன்னுட்டார்.
ம்.
ஓகே, அவருக்கு வந்து கழுத்தை வெட்டிட்டாங்க, யாருக்கும் தெரியாமல் ஜெயிலுக்கு உள்ளே வச்சு உள்ளுக்குள்ளே வச்சு ரகசியமாக வந்து தூக்கு போகிற மாதிரி கழுத்தை வெட்டிட்டாங்க அப்படின்னா செய்தியை கூட பெருசாக வெளியே பரவாது.
ம்.
ஓகே, அப்போ நாளைக்கு வந்து இன்னொருத்தர் வந்து ஒரு அழகான பொண்ணை பார்த்தா, அதுவும் வெளிநாடுகள்லேருந்து அங்கே போயிருக்கவங்க அல்லது சவுதி அரேபியாவில் வந்து நிறையா பொண்ணுங்க கிடைக்காதவங்க.
ம்.
ஏன்னா அதுக்கு அதுக்கு ஒரு சில விளக்கம் இருக்குது. என்னென்னா, ஒரு மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பொண்ணே கிடைக்காம இருந்தால் முன் முன்மேலே மனுஷன் மனசு இருக்குல்ல, மதம் பிடிச்சிரும். யானையே சில நேரம் மதம் பிடிக்கிறது வந்து துணை கிடை இணை கிடைக்காம தான் மதம் பிடிக்கிறது பொதுவாகவே.
ம் ம் ம். ம் ம்.
அதே மாதிரி மனுஷனுக்கு வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் தாண்டிச்சு அப்படின்னா அவனால் தாங்க முடியாது, வெறி பிடிச்சிரும்.
ம் ம் ம்.
ஓகே, என்ன பண்ணாலும் வெறி பிடிச்சிரும்.
இது மனித இயல்புன்றீங்க. ம்.
இயற்கை, அது இயற்கை.
இயற்கை.
அது மனிதனாக இருக்கட்டும், மிருகமாக இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், அது வந்து இயல்பு.
மிருகமாக இருக்கு.
அந்த இயல்பை தாண்டி நம்ம வந்து அங்கே கான்ட்ராக்டில் போகிறோம், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படின்னு சொல்லி அங்கே தங்கியிருக்கோம்னா பொண்ணே இல்லை, அப்போ என்ன ஆகும்?
ம்.
பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆண்கள் வந்து கலவி இல்லாமல் ரெண்டு மாதம் ஒரு எந்த வித பிரச்சனை இல்லாமல் சாதாரண இருக்க முடியும். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து மனசுக்குள்ளே வந்து பிராண்ட ஆரம்பிக்கும்.
ம்.
பெண்கள் வந்து அதிகபட்சம் ஆறு மாதம் இருக்க முடியும்.
ஓகே.
அதுக்கு மேலே வந்து அவங்களுக்கு வந்து தாங்க முடியாது. அப்படித்தான் வந்து உழை கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
உளவியல் பிரச்சனை வரும்.
அதில் வந்து முன்னாடி படங்கள்லாம் காமிச்சிருப்பாங்க, நடுராத்திரியில் போய் பச்சை தண்ணியில் போய் தண்ணி ஊற்றி குளிக்கிறது, ஒரு மாதிரி வந்து அந்த தலைவாணி கட்டி பிடிச்சி தூங்குறது அப்படிங்கிறது. இது வந்து எப்படின்னா பெரிய தவறான விஷயமெல்லாம் இல்லை, இது இயற்கை. அது பிரி
எப்படி ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு பசிக்குதோ, தாகம் எடுக்குதோ, அந்த மாதிரி ஒரு உடல் தேவை.
அதே தான். இது ஒரு வகையான பசி, வயிற்றுக்கு உணவு மாதிரி அது உடலுக்கு தேவை.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயம் வந்து ஒரு அளவுக்கு மேலே இருக்கும்போது வெறி பிடிச்சிட முடியும்.
ம் ம்.
அவன் என்ன செய்வான் வந்து ஒரு அழகான பொண்ணை பார்க்குறான், அது சரி ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம ரேப் பண்ணி நம்ம ஆசையை தீர்த்துக்கிறோம் போகிறான். அந்த வெறியில் வந்து அவனுக்கு பின்னாடி என்ன நடக்கும், என்ன நிகழும், என்ன மாதிரி அதெல்லாம் தண்டனை இதெல்லாம் தெரியாது.
தெரியாது.
அப்போது மோகத்தில் போய் எல்லாம் பண்ணிடுறது. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இவங்க மாட்டிக்கிட்டான்னா, பொதுவாக மாட்டிக்குவாங்க. மாட்டிக்கிட்டாங்கன்னா என்ன செய்வாங்க, தலையை வெட்டுற தண்டனை உண்டு.
ம்.
எங்கே? சவுதி அரேபியாவில். இதே அரபு நாட்டுன்னு சொல்லும்போது இங்கே வந்து யுஏஇயில் கிடையாது, United Arab Emirates.
ஓகே. ம். United Arab Emirates.
அங்கே வந்து நீங்கள் அபுதாபி துபாயில் அங்கே கிடையாது. ஒருவேளை அங்கே ரொம்ப சீரியஸான குற்றம் தலையை வெட்டணும் அப்படின்னா சவுதிக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்கன்னு கேள்வி.
Okay okay.
Okay, அங்கே வந்து
இப்போ இங்கே துபாய், அபுதாபி, ஷார்ஜாவில் இந்த மாதிரி தலை பொது வெளியில் தலையை வெட்டுறது அந்த இதெல்லாம் கிடையாது.
தலையை வெட்டுறது இல்லை இல்லை சவுதிக்கு அனுப்பிச்சு.
அது சவுதிக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சு இந்த த தண்டனை கொடுக்கணும்.
ம்.
இங்கே வந்து எப்படின்னா துபாய் வந்து க கம்பல்சரி அங்கே பண்ணுறதில்ல. என்ன காரணம்னா, ரொம்ப இந்த மாதிரி தன் தண்டனை எக்கச்சக்கமாக வந்து பப்ளிக்கில் போட ஆரம்பிச்சாச்சுன்னா டூரிஸ்ட் வரமாட்டாங்க.
ஆமாம்.
அப்புறம் டூரிஸ்ட்டுக்குமே வந்து அவனுக்கு வந்து தேவையே இல்லை. இப்போ தேவைப்படுற அளவுக்கு வந்து வகை வகையான பெண்கள் கிடைக்கிறாங்க. அவன் ஏன் வந்து வேறு பெண்களை ஓடி போய் காசு இப்போ இழுத்து பிடிச்சி பண்ணணும்?
ம், ம்.
அப்படியும் முன்னாடி வந்து ஒன்று ஒன்று பண்ணியிருக்காங்க. இப்போ அதை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை,
துபாயில இப்ப இந்த மாரி பாலியல் குற்றங்கள் கம்மியாயிடுச்சு. ஏன்னா அங்க அங்க வாய்ப்புகள் அதிகம்.
பெரும்பாலும் இல்லை.
எல்லாமே ஓப்பனா இருக்கு.
ஆமாம், தே ஓப்பன் மார்க்கெட் ஓப்பனாக கிடைக்கிது.
ஓப்பன் மார்க்கெட்டா இருக்கு.
அதனால் துபாயில் துபாய் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ், இது வந்து பிஸ்னஸ் கண்ட்ரி, அதனால் இது எல்லாமே நடக்கும், இயல்பாகவே நடக்கும், அதுவாக நடந்துட்டு போகுது.
ஓகே. ஆனால் இந்த சவுதி மற்ற இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸு.
ச சவுதியில் வந்து என்னென்னா, சவுதி வந்து கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் ஓகே, சவுதி வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ்டாக ஒரு ஆர்த்தடாக்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, ஆர்த்தடாக்ஸ் கண்ட்ரி.
ம். ஆமாம்.
ஏன்னா அங்கே வந்து மக்கா மதீனா இருக்குது.
ம்.
அதனால் எந்த வித அனாச்சாரங்களும் அங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க.
மதுவும் அங்கே தடை செய்யப்பட்டு ஒன்று.
அது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டது.
ஆனால் துபாயில் தாராளமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. சவுதியில் வந்து அது தடை செய்யப்பட்டிருக்கு.
சவுதியில் மது தடை செய்யப்பட்டது. இப்போ வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணியிருக்கிறதா கேள்வி, எந்த அளவுக்குன்னு தெரியாது. இப்போ அது முகமது பின் சல்மானோட ஆட்சியில் வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறதா, அதுவும் சில இடங்களில் மட்டும் கேள்வி.
ம், ம். ஓகே.
ஆனால் முன்னாடி நான் இருக்கும்போது கள்ளச்சாராயம் எக்கச்சக்கமாக இருந்துச்சு துபாயில்.
ஓ! ஓகே. ம்.
என்ன ஒரு சித்திக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, அதில் அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் என்ன கள்ளச்சாராயம் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு மாதிரி டிஸ்டில் வச்சு வடித்து அது பண்ணாங்கன்னா கலரே இருக்காது.
ம். ம், ம்.
அது வந்து அந்த டைமில் வந்து இருபத்தஞ்சி ரியாலு கிடைச்சது. சவுதி வந்து ரியால், ஆமாம், இருபத்தஞ்சி ரியால்.
ரியால். ம்.
இருபத்தஞ்சி ரியால்னால் நம்ம ஆய இந்த டைமில் ஆயிரரூவா நமக்கு.
ம், ம்.
ஓகே, ஸோ அவ கிடைச்சது. அதை வாங்கி வந்து குடிக்கிற ஆட்கள் அங்கே எக்கச்சக்கமாக இருந்தது.
ஓகே.
அந்த அதை தயாரித்தது யார், எந்தெந்த கண்ட்ரிக்காரன் தயாரித்தான்னா, தாய்லாந்துக்காரன் நிறையா தயாரித்தாங்க இங்கே.
ம்.
அப்புறம் தாய்லாந்துக்கு விசா வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க.
ஓகே.
இவங்க வந்து பிலிப்பைன்ஸ் தயாரித்தாங்க, மலையாளி நிறையா தயாரித்தாங்க, தமிழ்நாட்டுக்காரன் நிறையா வாங்கி குடித்தாங்க.
ம். ஓகே. இந்த மாரி ஆட்கள் இந்த கள்ளச்சாராயம் பிடிபட்டா அங்க தண்டனை அதுக்கு.
பெரிய தண்டனை. பிடிபட்டால் வந்து மோசமான கழுத்து வெட்டு தண்டனை இல்லை.
ம், ம்.
வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தால் பிடிச்சி உள்ளே வச்சு என்கொயரி பண்ணி எல்லாம் பண்ணி இதுக்கப்புறம் வந்து எந்த அரபு நாட்டுக்கும் வர முடியாத அளவுக்கு பேன் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க.
ம். ஓகே.
ஓகே, ஆமாம், அனுப்பிச்சிடுவாங்க. முன்னாடி வந்து கை ரேகையெல்லாம் போட்டால் கையை வெட்டிட்டு வந்துடுறாங்கிறதுக்காக கருவெளியெல்லாம் வந்து இப்போது எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஒரு டிஜிட்டலாக ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, அதனால் அது பண்ண முடியாது.
ம், ம்.
இப்போ என்னென்னா இந்த இந்த தலையை வெட்ட தண்டனை எதுக்கு அப்படின்னா, முக்கியமான ஒரு மூணு நாலு ஐட்டங்களுக்கு மட்டும்.
ஓகே. ம், ம்.
ஒன்று, பெண்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வல்லுறவு செஞ்சு கொலை பண்ணிட்டா க தலைவெட்டு உண்டு.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் போதைப் பொருள் கடத்தி பிடிபட்டால் தலைவெட்டு உண்டு.
போதைப் பொருளுக்கு. ஓகே.
போதைப் பொருளுக்கு அகெயின்ஸ்டாக அவ்வளோ இதாக இருப்பாங்க.
ம், ம், ம்.
அதே மாதிரி ஓரின சேர்க்கை இருக்குல்ல, அது வந்து பண்ணி பிடிபட்டால் உண்டு,
ஓகே. ஓரினச் சேர்க்கையில ஈடுபட்டத கண்டுபிடிச்சா தலைய வெட்டிடுவாங்க.
தலை வெட்டுறது உண்டு அங்கே.
ஓகே. குற்றம் நிரூபிக்கப்பட்டால்.
ஆமாம் ஆமாம்,
இப்ப இந்த தே இந்த தேச துரோக செயலுக்கு செய்றதுக்கு அதுக்கு எந்த மாரி?
அது கண்டிப்பாக உண்டு.
ம்.
அது அரசை எதிர்த்து போராட்டம், புரட்சி, ஆட்களை சேர்க்கிற இது பண்ணால் இது உண்டு. அதான் இந்த நாலு ஐட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக இது உண்டு.
ஓகே.
அது என்ன பண்ணுவாங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து ஜும்மா அப்படின்னு சொல்லி ஒரு பிரேயர் இருக்குது.
ம்.
நம்ம ஊர்லேயும் வந்து வெள்ளிக்கிழமை பள்ளிவாசல் எப்பவும் கூட்டம் கூட்டமாக வருவாங்க.
ஆமா. ஆமா.
ஆக்சுவலாக அஞ்சு வேளை தொழுவணும்.
ம்.
பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக அஞ்சு வேலையை விட்டுட்டு வெள்ளிக்கிழமை மட்டும் எக்ஸ்ட்ரா தொழுதுட்டு, அதாவது நம்ம வந்து நேராக சொர்க்கத்துக்கு போகிறோமோ இல்லையா, சொர்க்கத்தோட ஒரு ஓரத்துக்காக போயிடுவோம் அப்படின்னு வெள்ளிக்கிழமை தொழுவாங்க.
ஆமாம், வார நாட்களில் போகாதவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமை போகிறது உண்டு.
வெள்ளிக்கிழமை போடுவாங்க. அங்கே வந்து வெள்ளிக்கிழமை அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மத்தியானம் வந்து ஜும்மா ப்ரேயர்னு சொல்லுவாங்க.
ம்.
அங்கே வந்து ப்ரேயருக்கு போய் பார்த்தா ஒரு முறை மட்டும் நான் பார்த்தேன் நான்.
ஓகே.
ஓகே, அது வந்து அரபிக்கில் சொன்னாங்க. எனக்கு வந்து அரபிக்கு அப்படி புரியலை, இப்போவும் புரியாது. அதாவது கொஞ்சம் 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 பேச வருமே ஒழிய அரபிக் வாசிப்பேன், ஆனால் புரியாது.
ம். புரியாது.
ஓகே, அங்கே வந்து ஒரு ஒரு மேடை மாதிரி இருந்தது.
ஓகே.
அந்த ஜுபைல்னு சொல்லி அல் ஜுபைல் அப்படின்னு ஒரு ஏ ஒரு ஊர், ஒரு ஏரியா.
ம்.
அங்கே வந்து ஒரு பள்ளிவாசலில் ஒரு வெள்ளிக்கிழமை போயிருக்கும்போது அங்கே கூட இருந்து சொன்னாங்க வந்து இந்த மாதிரி தலையை வெட்ட போகிறாங்க நாங்கள். அப்போ ஆர்வம் பள்ளிவாசலில் பள்ளிவாசல் மு ப்ரேயர் முடிச்சுட்டு பள்ளிவாசலுக்கு வெளியில், பள்ளிவாசல் உள்ளே வச்சல, பள்ளிவாசல் வெளியே இதுக்குன்னு வந்து அந்த பள்ளிவாசல் வந்து தலை வெட்டுற பள்ளிவாசல் அது.
பள்ளி வாசல்லையா? ஓகே. ம். ஓகே. இது நீங்கள் சொல்கிறது எந்த இடம்?
அங்கே வந்து
சவுதியில்?
சவுதி அரேபியாவில் அல் ஜுபைல் அப்படின்னு ஒரு ஒரு ரீஜன்.
அல் ஜுபைல். ஓகே.
அது வந்து எப்படின்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இப்போ வந்து தம்மாம், தஹரான் ஏர்போர்ட்டு, ரியாது, இந்த பக்கம் வந்து இப்படி ஒரு ஒரு நகரம் இருக்கு இல்லையா, அது மாதிரி அல் ஜுபைல் அப்படிங்கிறது அது சவுதி அரேபியாவில் ஒரு முக்கியமான நகரம்.
ம் ம் ம். ஓகே. நீங்கள் இந்த சம்பவம் தெரிஞ்சு போகிறீங்களா? அங்கே இந்த மாதிரி தண்டனை கொடுக்க போகிறாங்கன்னு யதார்த்தமாக போகிறீங்க?
தெரியாது தெரியாது. அதாத்தமாக வெள்ளிக்கிழமை தொழுவ போகிறோம்.
Okay okay.
ஆமாம், கூட இருந்த மலையாளி கூட வந்து அப்படி போகும்போது தொழுவிட்டு முடிச்சு வெளியே வரும்போது, சரி அப்படி நோக்கு இன்னும் வந்து தலையை வெட்டு உண்டான்
பா.
அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்து அப்படி பார்க்குறோம். பட் தூரத்தில், ஓகே, ரொம்ப பக்கத்துலலாம் வந்து வேறு வேறு அந்த ஆளுக்கு நிறையா ஒரு பெரிய கூட்டம் இருந்தது.
ம் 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 ம்
அங்கே வந்து வாசிக்கிறாங்க, இவன் வந்து என்னென்ன தவறுகள் பண்ணால், ஓகே, இது வந்து என்ன நட இது என்ன மாதிரி இருந்தது, இது எப்படி நிரூபித்தோம், இது சும்மா நிரூபிக்காமல் இஷ்டத்துக்கெலாம் பண்ணுறதில்ல.
ம்.
ஆனால் அன்றைக்கி சொன்னது வந்து அந்த தலைவெட்டு வந்து எதுக்காக நடந்துச்சு எனக்கு தெரியல.
ஓகே ஓகே.
ஆனால் தலைவெட்டு நடந்தது உண்மை.
ம் ம்.
அதுக்கப்புறம் விசாரித்தா தலைவெட்டு எதுக்காகலாம் நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாலு ஐட்டத்துக்கு வந்து நடக்குது. ரொம்ப முக்கியமாக அரசுக்கு எதிராக கலவரம்னா புரட்சி பண்ணால் கண்டிப்பாக தலைவெட்டு உண்டு.
ஓகே. ம்.
பெண்களை வந்து அந்த அந்த இது வந்து ஏன் நடந்ததுன்னு கே நான் கேட்டது வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்னதுனால வந்து தலைவெட்டு அப்படின்னு சொன்னாங்க.
அதை நேரடியாக பார்த்துருக்கீங்க?
நிறைய பார்த்தது.
ஓகே.
ஆமாம், அது அப்போ வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி டெலஸ்கோப் தான் என்ன பைனாக்குள்ளே தான் நல்லா பார்த்துருக்கலாம், கொஞ்சம் தூரம்.
ம் ம் ம்
ஆமாம், ஏன்னா அந்த மாதிரி நடந்தது. அதே மாதிரி அங்கே அந்த டைமில் ரொம்ப என்னென்னா திருட்டு அப்படின்றதுனா இந்த மாதிரி இந்த விரலை வெட்டுவாங்க.
ம்
இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்கேன்.
ம் ம்.
ஏன்னா இந்த விரல் வெட்டுறது மோதிர விரல்.
ஓகே.
ஆமாம், என்ன காரணம் அப்படின்னா மிஷினில் சப்போஸ் அடிபட்டுருச்சு, நம்ம காய்கறி நறுக்கிறோம், வெட்டிட்டு போயிட்டு வெட்டுச்சு அப்படின்னா ஒன்று இந்த சைடு இப்படி விரல் இப்படி வெட்டும், இல்லை இப்படி வெட்டும். இந்த விரல் மட்டும் தனியாக வெட்டவே முடியாது, தனியாக அந்த விரல் நீட்டவே முடியாது.
ம் ம்.
நீட்டினா அதனால் இந்த விரல் வந்து ஒட்டை வெட்டிட்டாங்கன்னா திருடி தண்டனை பெற்றிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆமாம்.
அதை முன்னாடியெல்லாம் வந்து நம்ம ஊரில் வந்து வலது கையில் வந்து வலது கையெல்லாம் பெருசாக பொதுவாக வெட்டுவாங்க. வலது கையில் கர்ச்சீப் சுற்றிட்டு வருவாங்க.
ம் ம்.
கர்ச்சீப் இப்போ முன்னாடி பார்த்துருப்போம், இப்போ வந்து பெருசாக இல்லை.
ஆமாம்.
கர்ச்சீப் சுற்றிட்டு வந்தாங்கன்னா என்னென்னா உள்ளே வந்து இந்த விரல் இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே.
ஆமாம், அது வந்து என்ன காரணம் அப்படின்னா திருடி அந்த தண்டனை அந்த திருட்டு வந்து நிரூபிக்கப்படும் போது அந்த மாதிரி தண்டனை உண்டு. இது வந்து நான் இன்னும் இங்கே சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து சவுக்கு இந்த இது இருக்கு இல்லையா,
ம்.
கசையடி உண்டுன்னு கேள்வி. அங்கே வந்து கசையடி வந்து இருக்க மாதிரி தெரியலை.
ஆமா, ஆமா. ம்.
என்னென்னா இங்கே வந்து தண்டனை கம்பல்சரி.
ஓகே. இல்ல இங்க போதைப்பொருள் கடத்தப்பட்டு அது நிரூபிக்கப்பட்டா அதுக்கு சிறை தண்டனை இருக்கு. ஆனா போதைப்பொருள் நம்ம ஒரு சில படத்திலே பார்த்துருக்கேன். அ ரொம்ப சொற்பமா வச்சிருந்ததுனால எனக்கு குறைஞ்ச தண்டனை பன்னெண்டு வருஷம் அப்படின்னு அரபு நாட்டில். அப்போ இந்த கிலோ கணக்குலலாம் பிடிபட்டதுன்னா அ நிரூபிக்கப்பட்டு அவங்க தலை துண்டிக்கப்படுதுன்னு சொல்றீங்க. அது முக்கியமான குற்றமா? இப்போ இங்க நம்மளோட தண்டனை நீங்க அங்க இந்த பொ பொள்ளாச்சி சம்பவத்தையும், இப்போ ஞானசேகரனுக்கு இனிமே தான் தீர்ப்பு வரப்போகுது. அ அண்ணா பல்கலைக்கழகம். இ இந்த ஒப்பீட நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம்,
அ எது பெஸ்ட்டா இருக்குன்னு பார்க்குறீங்க?
ஒரு பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு சொல்கிறத விட ஒரு விஷயம், அந்த காலத்திலிருந்து நம்ம வந்து நாகரிகமான மக்கள்.
ம். ம்.
ஓகே, அரப்ஸ் வந்து காட்டாங்க.
ஓகே.
இந்த இது வந்து எப்படின்னா அவங்கள பழித்து பேசுகிறது இல்லை.
ம், ம்.
அது வெறும் பாலைவனம், விளைய ஒன்றும் விளையாத இடம், வெறும் ஒட்டகப்பால் ஈச்சம் ப பழம் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கங்கே போய் வாழ்ந்த ஒரு காட்டான்கள் அங்கே.
ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படின்னா வயிறு வயிற்று பசி, அதை தாண்டி மனுஷங்களை அடித்தா கூட தப்பு இல்லை அப்படின்னு வாழ்ந்த மக்கள்.
ம், ம். ம், ம், ம்.
நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம், இப்போ முகமது நபி அங்கே வந்து சேர்ந்தது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
அப்போவே அப்போ அப்படி இருந்தால் இன்றைக்கும் நான் அங்கே பார்க்கும்போது சவுதியில் வந்து காட்டான்களே இருந்தால் நான் நிறையா பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஆமாம், நல்ல ஒரு டீசெண்டாக ட்ரெஸ்ஸு பண்ண காட்டாங்க. அவங்க மனசளவில் அப்படி தான் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் அங்கே இருக்கும்போது.
ம், ம், ம்.
அப்போ நம்ம வந்து எப்படின்னா ஆரம்ப காலத்துலேருந்து நாகரிகம் அடைஞ்சவங்க,
பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நாகரிகத்தோட வ
நம்ம நாகரிகம் அடைஞ்சவங்க. அதாவது நமக்கு தப்பு பண்ணலைன்னா தப்பு பண்ணுறாங்க எல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம மக்கள் வந்து கம்பேரிட்டிவ்லி சாஃப்டானவங்க.
ஓகே.
இன்னொன்று, குற்றம் செய்கிறதுக்கு வந்து ஒரு கணம் லேசாக யோசிப்பாங்க, பயப்படுவாங்க.
இல்ல அரபு நாட்டுல மாரி இங்க தண்டனை குடுக்கணும்னு பல்வேறு தரப்பினர் வந்து இங்க சொல்றது உண்டுயா?
சில விஷயங்களுக்கு தண்டனை வந்து கொடுக்கறது கரெக்டு தான், கொடுத்தே ஆகணும்.
ம்.
என்னென்னா நம்மளுடைய சிஸ்டம் வந்து அதை வந்து ஏற்றுக்கிறாது. என்ன பிரச்சனைன்னா, இது வந்து ஜனநாயக நாடு.
ம்.
ஓகே, ஜனநாயகத்தில் நம்ம இஷ்டத்துக்கு அங்கே மாதிரி தண்டனை கொடுக்க ஆரம்பித்தோம்னா தேவையில்லாத ஆட்கள் எனக்கு வந்து பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு நல்லவங்களையும் சேர்த்து இங்கே நிறைய தண்டனை கொடுப்பாங்க.
ம்.
அந்த இது இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஊரில் ஜாஸ்தி. அந்த ஊரில் வந்து வேண்டப்பட்டவன் வேண்டப்படாத அந்த கணக்கே கிடையாது.
ஓகே.
இப்போது ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவனை வந்து யாரோ ஒருத்தன் வந்து கொலை பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து தலைவெட்டு தண்டனை கம்பல்சரி.
ம்.
அங்கே வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டுன்ற அந்த கோர்ட்டு தீர்ப்பு சொல்லி அப்புறம் வந்து அங்கே இருக்கிற ரூலர் இருக்கார்ல, அவர் வந்து இங்கே ஃபைனல். ஓ, இதுக்கு தாண்டி அங்கே ரூலர் வந்து ஓகே இது தண்டனை உறுதி அப்படின்னு. ஆனால் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் வைப்பாங்க, இந்த குடும்பத்தில் உள்ளவங்க வந்து இந்த தண்டனை வேண்டாம்னு சொல்லிட்டா வேண்டான்றுவாங்க. அந்த ஆப்ஷனை யார் கொடுப்பாங்கன்னா யாருக்கு பாதிக்கப்பட்ட குடும்பமோ அந்த குடும்பம் வந்து சொல்லணும், இல்லை பரவாயில்ல அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணிடுங்க விட்டுருங்க அப்படின்னா விட்டுருவாங்க.
ஓகே. ம்.
அந்த ஆப்ஷன் வந்து நம்ம ஊரில் கிடையாது. நம்ம ஊரில் அப்படி தான் வந்து கடத்தி வச்சுட்டு ஒழுங்காக சொல்லி இல்லைன்னா இங்கே குத்திடுவேன்னு சொல்லுவாங்கல்ல.
ஓகே.
அது நம்ம ஊர் வந்து கம்பேரிட்டிவ்லி நாகரிகம் அதிகமான ஊர்.
ம்.
இதில் எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஓகே.
எனக்கு நான் அங்கேயும் இருந்திருக்கேன், இங்கேயும் இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டையும் நான் கம்பேர் பண்ணி பார்க்குறேன். நம்ம மக்கள் தவறு செய்கிறதுக்கு வந்து பயந்த மக்கள், சாமி கண்ணை குத்திரும் அப்படின்ற மக்கள் பெரும்பாலான மக்கள்.
ம்.
தவறு செய்கிற மக்கள் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் தவறு செய்யாத மக்கள் நம்ம இதில் பெரும்பான்மை. அங்கே வந்து கம்பேரிட்டிவ்ல அங்கே வந்து காட்டான்கள் அதிகம்.
ஓகே.
ஆமாம், அதனால் அந்த தண்டனை வந்து அங்கே இருக் அங்கே இருக்க அந்த கொடுக்க போய் தான் அந்த நாடு இந்த அளவாவது நல்லா வந்திருக்கு.
ஓகே. கட்டுப்பட்டு இருக்கு.
கட்டுப்பாடு இருக்குது,
அப்படி அதாவது கடுமையான இந்த பொதுவெளியில வச்சு தலைய வெட்டுற தண்டனை குடுத்துமே ஒரு சில பிரச்சனைகள் நடக்குது.
இரு இருக்குது.
அப்ப இந்த தண்டனைலாம் இல்லன்னா அங்க ப எப்படி சொல்றது?
நம்ம வந்து அந்த மாதிரி காட்டானாக இருந்திருந்தோம்னா, தண்டனையும் இல்லை அப்படின்னா நம்ம நாடு வந்து நம்ம மாநிலம் வந்து நாசமாக போயிருந்திருக்கும்.
ம்.
ஆனால் இன்னும் வந்து இவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது அப்படின்னா நம்ம நாடு. நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கங்க. ஒரு இப்போ இப்போ வந்து நான் வந்து முஸ்லீம், எனக்கு வந்து சவுதியில் இருந்ததை விட துபாயில் இருந்ததை விட தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் இருக்கிறத ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் ஃபீல் பண்ணுறேன். என்ன காரணம், நம்ம ஊர் வந்து அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஊர்.
ம், ம். ஓகே.
ஆமாம், அதனால் வந்து தண்டனை வந்து நம்ம ஊரில் அதை தாண்டி வந்து கொடுக்கறது வந்து வாய்ப்பு குறைவு தான். இன்னொன்று நிரூபிக்கிற நிரூபிக்கிறேன்னு சொல்லி எல்லா இடமும் கரப்ஷன் இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து நீதித்துறை வரைக்கும் வந்து எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. இப்போது உங்களுக்கு பிடிச்சவன் பிடிக்காதவன், எதிர்கட்சி ஆளுங்கட்சி, இந்த சாதிக்காரன் அந்த சாதிக்காரன், இப்படின்னு நிறைய வேறுபாடு இருக்குல்ல. இந்த வேறுபாடில் தண்டனை வந்து இப்போ படார் படார்னு கொடுக்க ஆரம்பித்தா பழி வாங்குறன்ற பேரில் எக்கச்சக்கமான தண்டனை வந்து கொடுத்து முடிச்சிருவாங்க. தண்டனை வந்து தலையை வெட்டி கையை வெட்டி இல்லை தூக்கு போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம உண்மையில் குற்றம் பண்ணலை, நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்க அப்படின்னு நிறையா வந்துடும். அதனால் நம்ம இதில் டைம் எடுத்து எடுத்து பண்ணுறாங்க.
ஆமா.
ஆனால் இன்னொன்று, தூக்கில் போடுறது இருக்கு இல்லையா, இந்த ஒரு வருஷத்தில் தூக்கில் போட்டாங்க அப்படின்னா, இல்லை ஒரு ஆறு மாதத்தில் தூக்கில் போட்டாங்க அப்படின்னா ஆறு மாதம் அவங்க சோலி முடிஞ்சிடும்.
ம்.
ஆனால் ஒரு பத்து வருஷம் வந்து அங்கே வச்சு நம்ம தண்டனை கொடுப்பாங்களா மாட்டாங்களா, கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தினந்தோறும் தூங்காமல், ஓகே, அது நினச்சி நினச்சி தனிமையில், ஏன்னா தனிமை வேறு வழி இல்லை, தனி சிறை தனிமை அங்கே இருந்து இப்போ வந்து ஞானசேரனா அவன் வந்து இதில் ஜெயிலில் இருக்கான்னு வச்சுங்களேன்.
ம். ஆமா. ம்.
எப்படி வந்து அவன் ஜெயிலில் இருக்கும்போது தினந்தோறும் இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு தூங்க முடியும்.
ம், ம், ம்.
பன்னெண்டு மணி நேரம் தூங்கினா கூட கஷ்டப்பட்டு தூ தூங்கினா கூட இன்னொரு பன்னெண்டு மணி நேரம் முழிச்சிருக்கோம்ல, அந்த முழிச்சிருக்க நேரம் வந்து நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நமக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு தனிமையில் வந்து யோசிச்சு யோசிச்சு சாவான்ல, அது வந்து இதை விட மிகப்பெரிய தண்டனை.
ம். ம்.
அது மன உளைச்சல், பயங்கர உளைச்சல்.
அந்த மன உளைச்சலு வந்து
அதுக்கப்புறம் வந்து தண்டனை வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா ஐயோ என்ன ஆகும் இப்படி யோசிச்சு பாருங்களேன். நம்மளை வந்து இப்படி முகத்தில் போட்டு கழுத்து பிடிச்சி இறுக்கி அப்படி தூக்குனா நமக்கு வந்து இங்கே உடஞ்சா என்ன ஆகும் எதாகும் அப்படின்னு அப்புறம் தானே வந்து தற்கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணால் உள்ளே ஒன்றுமே இருக்காது.
ஆமா.
அப்போது அந்த மன உளைச்சல், அந்த எதிர்பார்த்து பயம் இருக்குது பார்த்தீங்கல்ல, அதுதான் வந்து மிகப்பெரிய தண்டனைங்க.
மரண தண்டனைய விட அது ஒரு தண்டனை.
மரண தண்டனை ஈஸி, டக்குன்னு முடிஞ்சிடும்.
ம், ம்.
ஒரு விபத்தில் டக்குன்னு முடிஞ்சிருச்சு, இல்லை மரண தண்டனை இப்போ கூப்பிட்டாங்க டக்குன்னு கழுத்தை வெட்டினாங்க முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த இது நம்ம அரபு நாடு சொன்னது பப்ளிக்ல ஏன் சொல்கிறோம்னா, இந்த மாதிரி இவன் தப்பு பண்ணால் ரேப் பண்ணி கொலை பண்ணால் இவனுக்கு வந்து கழுத்தை வெட்டிட்டோம், வேறு யாருக்காவது வந்து இன்னொரு பொண்ணை கையை பிடிச்சி இழுக்க தோணுமா?
ம்ஹ்ம்.
ஏதாவது திருட தோணுமா? அல்லது போதைப் பொருள் வச்சுருந்தான் இப்படி விற்றான் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நிரூபிச்சிட்டாங்க.
கண்டிப்பா இல்ல.
இனி அதுக்கு அடுத்து வந்து போதைப் பொருளாக ஐயோ வேண்டாம்ப்பா, எனக்கு இந்த காசு போதும். இந்த தண்டனையை வந்து மனுஷங்களை சீர்படுத்துறதுக்கு அந்த நாட்டுக்கு அது கரெக்டு.
ம்.
நம்ம நாட்டுக்கு வந்து தண்டனையை வந்து வேணும், அதை இன்னும் கொஞ்சம் சீர்படுத்தணும் அப்படிங்கிறதான்.
ஓகே.
நம்ம நாட்டில் ஜனநாயக நாட்டில் இதை தாண்டி வந்து பெருசாலாம் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.